இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். செருப்பு தூக்கி எறிஞ்சது டிஎம்கே தான் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அந்த டவுட்டும் அதே சமயம் இதுக்கு vijay தான் காரணம்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ள ஆன்சர் இந்த வீடியோவில் கிடச்சிரும். செருப்பு தூக்கி எறிஞ்சது டிஎம்கே இல்லை, அதே சமயம் விஜயும் காரணம் இல்லை. இந்த வீடியோவில் இந்த நபரை பார்த்துக்கோங்க அண்ட் அவரோட ஷர்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் விஜய்க்கு சிக்னல் கொடுக்குறாரு, அழுகுறாரு, கதறாரு. இங்கே 10 பேர் இறந்துட்டாங்க, vijay விஜய்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு. அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டீங்க. இது எப்படி போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, vijay பேசிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து கதறாரு, விஜயை கூப்பிடுறாரு, பட் vijay கண்டுக்காம பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்ரே பண்ணி ஷேர் பண்ணிட்டு வராங்க. என்ன சொல்றாங்கன்னா, vijay பேசிட்டு இருக்கிறப்ப அங்கே நிறைய பேர் இறந்துட்டாங்க, அங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து vijay வந்து கூப்பிட ட்ரை பண்றாரு, அவர் கேட்கல, அதனால செருப்பு தூக்கி எறிகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் போர்ட்ரே பண்றாங்க. பட் ஆக்சுவல் உண்மை என்னன்னா, vijay ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ vijay ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எடுத்தது. அதே பர்சன் தான், அதே சட்டை தான் கீழே விழுந்தவங்கள தூக்கி விடுறாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வேன் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போவே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு அழுகிறாரு. vijay ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, இங்கே பாருங்க vijay, இங்கே எத்தனை பேர் செத்துட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுக்குறாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா செருப்பை தூக்கி எரிஞ்ச மாதிரி தெரியுது. ஸோ சோசியல் மீடியாவில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஃபுட்டேஜை மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி vijay பேசுகிறப்ப இப்படி நடந்துச்சு, அங்கே இருக்கிற ஒரு நபரே சிக்னல் கொடுத்துருக்காரு, vijay கண்டுக்காமல் பேசிகிட்டு இருக்காரு, அதுக்கு தான் செருப்பை தூக்கி எரிஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்ரேல் போயிட்டு இருக்கு. பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, vijay வர்றதுக்கு முன்னாடியே அந்த சம்பவம் நடந்திருக்கு.
ஸோ ரெண்டு ஆன்சர் கிளியர் ஆயிடுச்சா? சனிக்கிழமை ஃபஸ்ட்டு இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறமே நம்ம பார்த்ததுக்கப்புறம் யாரா செருப்பு தூக்கி எறிகிறது, அப்போ vijay ஃபேன்ஸாக இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வேறு யாரோ ஆட்கள் தான் இருப்பாங்க, டிஎம்கே தான் காரணம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அந்த டவுட் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. சிக்னல் கொடுக்கறதுக்காண்டி செருப்பு எரிஞ்ச மாதிரி தான் தெரியுது. அந்த பர்டிகுலர் ஸ்பாட்டில் மட்டும் சொல்கிறேன் நான். இந்த ஸ்பாட்டில் இருந்தால் நிறைய செப்பல்களும் வந்துச்சு. செகண்ட் டே vijay வந்ததுக்கப்புறம் தான் அதுதான் நடந்துச்சுன்னு அப்படின்னு ஒரு போர்ட்ரேலும் இருந்துச்சு. vijay வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுதான் உண்மை. ஸோ vijay ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. அதை vijayகிட்ட அவங்க கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போ செருப்பை தூக்கி எறிஞ்ச மாதிரி தான் தெரியுது. இது ஒரு ஸ்டாம்பேட் மாதிரி தான் தெரியுது. எப்படி அந்த ஆர்சிபி அவங்க பெங்களூரில் அவங்க ஆர்சிபி ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த இதில் ஒரு ஸ்டாம்பேட்டில் இறந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இங்கே நடந்த மாதிரி தெரியுது. ஸோ vijay வர்றதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்துச்சுன்றது இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரிய வரும். நிறைய பேர் கத்தி அது இதுன்றாங்க, நிறைய பேர் உண்மையிலேயே ஸ்டாம்பேட் ஆக்சிடென்ட் தான் சொல்கிறாங்க. மூச்சு திணறல ஒருத்தருக்கு ஒருத்தர் இடித்து மேலே ஏறி அப்படி கூட விபத்து நடந்திருக்கலாம். அதை இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரிய வரும். இந்த வீடியோலவே நிறைய பேரோட ஃபேஸ் தெரிஞ்சிருக்கும். அந்த நபர்களை பார்த்து அந்த ஸ்பாட்டில் மட்டும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டால் எல்லா டீட்டெயில்ஸுமே வெளியில் வரும். இது அந்த பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் அங்கே தான் நிறைய ஆக்சிடென்ட் நடந்து விபத்து நடந்த மாதிரி தெரியுது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூடியிருக்காங்க, போலீஸ்லாம் வராங்க, ஒருத்தருக்கு சிபிஆர் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றது இவங்ககிட்ட கேட்டால் தெரிஞ்சிடும்.